அமைச்சிவாய சிவாய நம அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் சித்தம் நாமயோகத்தில் வணிசை கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு மாசி மாதம் பிறக்கிறது நவ கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமான மாசி மாதத்தில் மாசி மக விரதமும் மகா சிவராத்திரி விரதமும் க பிடிக்கப்படுவது விசேஷம் மாசி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த மக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் விரதம் மாசி மகம் சிவபெருமானுக்கு மாசி மாதத்தின் தேய்ப்பிரை சதுர்த்தி நாளின் இரவில் கொண்டாடப்படும் விரதம்தான் மகா சிவராத்திரி பிறக்க போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி திரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குருவும் ராசியில் கேது பகவானும் மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புதனும் ராசியில் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணிக்கின்றனர் மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார் கிரக சஞ்சாரங்களின் பாதிப்பால் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மண் மீதும் பெண் மீதும் ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அடைந்து திருவோடு ஏந்தி பிச்சை மட்டும் எடுக்கவில்லை என்ற நிலை இருந்தது தெய்வமாய் நீங்கள் நினைத்தவர் கூட உங்களை நிற்க பார்த்தனர் ஆடாத ஆட்டம் ஆடி ஒடுங்கிய உங்கள் வாழ்வில் இனி வசந்தம் வரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறும் வழியினை பாருங்கள் மீனராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிரக ஓலைகள் ஒரு பக்கம் நன்மைகளை வழங்கக்கூடிய அமைப்பிலும் மற்றொரு பக்கம் மன கெருக்கத்தையும் செலவுகளையும் புதிய நபர்களால் விரயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய சூழலிலும் சஞ்சாரம் செய்கின்றன ஆனாலும் எவ்வித பாதகமும் இல்லாமல் தான் மாதம் போகிறது மாத தொடக்க நேரத்தில் ராசிக்கு பனிரெண்டில் சூரியன் சனி சேர்க்கையும் ராசிக்குள் ராகுவும் ராசிநாதன் குரு இரண்டாம் இடத்தில் நிற்பது அற்புதமான உயர்வு அதிர்ஷ்ட அமைப்பு இதனால் மாதம் தொடங்கி பதிமூணு தினங்கள் முடிவதற்குள் பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும் அன்றாட வருமானம் உயர்ந்து சேமிப்பு அதிகரிக்கும் உங்களது ராசிக்கு ஏழரை சனிக்காலம் தொடங்கி இருப்பதை நினைத்து வீண் கற்பனை செய்து கொண்டு அதிமுக்கியமான விஷயங்களில் இறங்காமல் இருக்கிறீர்கள் இதனை கைவிட வேண்டும் ஏலரிச்சனியில் விரையசனி நடப்பது உபயோகமான பெரிய செலவுகளை அமைத்துக் கொள்ள என மாற்றிக் கொள்வது நலம் ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் கிரகம் மாத தொடக்க நேரத்தில் உச்சமாக பதினொன்னாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறது குடும்ப ரீதியான அத்தியாவசிய கடமை விஷயங்கள் பற்றாக்குறை ஏற்படாமல் நிறைவேறும் ஆரோக்கியம் திருப்தியாகவே நகரும் வாழ்க்கைத் துணையின் இல்லத்தாரின் தேவை ஆசை விருப்பங்களை பூர்த்தி செய்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தப் போகிறீர்கள் திருமண சுபகாரிய விஷயங்கள் சாதகமான முடிவை ஏற்படுத்தும் கொடுக்கல் வாங்கல் மற்றும் நாணய சம்பந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் தீரும் வெளியூர் வெளிமாநில அயல் தேச தொழில் முதலீடு வியாபார திட்டங்கள் திட்டமிட்டபடி நிறைவேறும் இம்மாத செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷ உயர்வு சம்பவங்களும் எதிர்பாராத பண வரவுகளும் கைக்கு வரும் இம்மாத ஒன்று ஒன்பது பதிமூணு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பதாவது நாட்களில் எல்லாம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் சொத்து பத்து சேர்க்கைகளும் ஏற்படும் வாழ்க்கை துணையால் ஆபரண சேர்க்கைகள் காத்துள்ளன சக நட்பு விஷயங்களில் சர்வ கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் இது புதிய நுணுக்க விஷயங்களில் முதலீடு செய்திருப்பதற்கு லாபம் காத்துள்ளது அயல் மாநில அயல் தேச பெரிய பட்ஜெட் சம்பந்த விஷயங்களில் துணிச்சலாக இறங்கலாம் பதவி பொறுப்புகளும் அதிர்ஷ்டத்துடன் வந்து சேரும் வியாபாரிகளுக்கு லாபத்தை வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும் சந்தையில் நியாயமற்ற போட்டிகளை சமாளிப்பதில் உழைப்பு கடினமாகும் லாபம் சற்று பாதிக்கப்படும் சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படும் புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்கவும் கலைஞர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் சினிமா துறையினருக்கு படங்கள் வெற்றி பெறும் அரசாங்க சலுகைகளும் கை அரசியல்வாதிகளுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது தீர சிந்தித்து செயல்பட வேண்டும் மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும் உடல் நலனில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம் விவசாயிகளுக்கு விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்ப்பை விட சற்று அதிகமாகவே இருக்கும் வயல் பணிகளில் அதிக நேரம் உழைக்க நேரிடும் சந்துகளினால் ஆபத்து ஏற்படும் இரவு நேர வயல் பணிகளை தவிர்ப்பது மிகவும் அவசியம் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் கண்டிப்பாக தவிர்க்கவும் பரிகாரம் திருக்கரையூர் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் ஆலய ஸ்ரீ ஹாலசம்ஹார மூர்த்தியை வெள்ளிக்கிழமைகளில் வழிபடவும் சிறப்பு பரிகார கோவில் திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும் நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து ஆறு வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில் அதாவது ஆறு வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த ஐந்து வாரமும் வர வேண்டும் வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும் மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலே வர வேண்டும் திருமணம் ஆக வேண்டிய நபர் ஆறு வாரமும் வாரம் ஒரு நாள் என்று ஆறு தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும் திருமணம் ஆகவேண்டி வேண்டி மனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும் ஆறாவது வாரம் ஆறு அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர் மூலவர் வள்ளி மணவாள பெருமான் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மை ஆதி மூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் வள்ளி மணவாள பெருமாள் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து ஆறு முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும் பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்து சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும் திருமணம் முடிந்ததும் தம்பதி இத்தலம் வந்து ஆறு தெய்வ சந்நிதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும் திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு பிள்ளை பேறு செல்வம் நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி ஆறு வாரமும் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும் ஆறாவது வாரம் மூலவர் சன்னதியில் இருந்து பெற்ற மாலையை அணிந்து ஆறு முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறை வெற்றி வேண்டி ஆலயத்தை வளம்பெற வேண்டும் இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் ஆறு வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும் எண்ணியதை முடிக்கும் எம்பருமான எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும் முதல் ஐந்து வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் இரண்டு தேங்காய் இரண்டு வாழைப்பழம் வெற்றிலைப்பாக்கு பூமாலை ஒன்று மற்றும் இரண்டு எலுமிச்சம் பழம் கொண்டு வந்து வணங்க வேண்டும் ஆறாவது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும் ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும் முதல் வார எலுமிச்சம்பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல் கிணறு ஏதாவது ஓர் அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை மீண்டும் பூஜிக்க வேண்டும் இவ்வாறு ஐந்து வாரம் செய்துவிட்டு ஆறாவது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும் இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகளை ஓதி வணங்க வேண்டும் நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து ஆறு அர்ச்சனைக்கு உரிய பொருட்கள் வைத்து பால சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும் இங்கு உள்ள இரண்டு முருக பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும் இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலோ அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலோ பலன் பெறுவது உண்டு ஒருவருடைய நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம